ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா சீரக சம்பா தேங்காய் சாதம் வந்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் வந்து இருக்கிற அரிசி ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பழுப்பு நிறத்துலையும் இருக்குது, இன்னொன்று வந்து இந்த வெள்ளை அரிசி வந்து இருக்குது. அதே மாதிரி பச்சை அரிசியும் புழுங்கல் அரிசியும் இருக்குது. இந்த அரிசி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிரியாணி அரிசி மாதிரியே பாசுமதி அரிசி மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா வாசனை வரும். அது இது பேர் பார்த்தீங்கன்னாக்கா பிரியாணி அரிசின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜீரா ரைஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, சீரக சம்பான்னு தமிழில் சொல்லுவாங்க. அதே மாதிரி இதுக்கு பிரியாணி அரிசின்னும் பேர் இருக்குது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னாக்கா பாசுமதி அரிசியில் இருக்கிற அதே வாசனை வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசிலையும் வந்து நீங்கள் களையும் பொழுது வாசனை அந்த ஸ்மெல் வந்து வரும். ஸோ பிரியாணி அரிசி மாதிரி ரொம்ப நீளமாக வரணும்னா அதுக்கு டைமும் தண்ணியும் நமக்கு வந்து தேவை இருக்குது. அதுக்கு சில மெத்தட் இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றி கிளியராக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக இந்த ரைஸ் இந்த ரைஸ் இருக்கிற அளவே அதே மாதிரி நம்ம அதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அந்த சைஸ்க்கு நம்ம இந்த ரைஸை வந்து எப்படி குக் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நீங்கள் ஊற வைக்கணும், சரிங்களா? அப்படி இல்லை தாண்டி ஊறிடுச்சுன்னா கவலைப்பட வேண்டாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா போதும். அதே மாதிரி தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு கப் வந்து ரைஸ் எடுக்கிறீங்கன்னா ஒன்றரை கப் வந்து தண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அதிகமாக ஆகிடுச்சுன்னாலும் கவலைப்பட வேண்டாம். என்னடா இது மெஷர்மெண்ட்டும் சொல்கிறாங்க, மெஷர்மெண்ட்டு இல்லாமலும் சொல்கிறாங்க, எப்படி சமைக்கலாம் அப்படின்றது குழப்பமடைய வேண்டாம். சமையல் செய்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் ஊற வைக்கிற அளவும் தண்ணியோட அளவும் வந்து அதிக நேரம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து குக்கிங் பண்ணுற டைமை வந்து கம்மி பண்ணிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா சொல்கிறேன்னா நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஊற வச்சுட்டீங்க, தண்ணி வந்து ஜாஸ்தியாக வச்சுட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் குக்கிங் பக்கத்தில் இருந்து அந்த அந்த ரைஸ் வெந்துச்சான்னு நம்ம பார்க்குறதே போதும். சேம் அதே மாதிரி தான் ரொம்ப நேரம் ஊறிடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் ஒன்றரை கப் தண்ணி வச்சுருந்தா கூட நீங்கள் குக்கிங் டைம் வந்து நீங்கள் ஊற வச்ச டைம் அதிகமாக இருக்கிறதுனால குக்கிங் டைம் பார்த்தீங்கன்னாக்கா கம்மியாகும். ஸோ ஸோ நீங்கள் ரைஸ் வந்து வடிக்கும் பொழுது பக்கத்தில் இருந்து பார்த்துக்குங்க, ரைஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்குங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஊற வைக்கிறீங்களோ, தண்ணி எவ்வளோ ஊற்றுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அதோட வேரியேஷனை வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து எப்பவுமே ரைஸ் வந்து செய்கிறீங்க வடிக்கிறீங்கனாலே பக்கத்தில் இருந்து பார்த்துக்குங்க. அதே மாதிரி சீரக சம்பா அரிசியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்துட்டு கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். அப்படி இல்லைன்னா அதில் இருக்க ஸ்மெல்லும் அந்த சத்தும் வந்து போயிடும்.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ரைஸுக்குமே பொருந்தும். சீரக சம்பாக்கு தான் இந்த இதுன்னு கிடையாது. எல்லா ரைஸுமே ஊற வைக்கிறத பொறுத்தும் தண்ணி ஊற்றுறத பொறுத்தும் மாறுபடும். சரிங்களா?
கடுகு வந்து கால் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா கடலைப்பருப்பு, நாலஞ்சு முந்திரி வந்து உடச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை வச்சுருக்கேன். வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா தோல் உரிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன். அதே மாதிரி இஞ்சி பார்த்தீங்கன்னாக்கா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து இவ்வளோ இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன். புதினா கொஞ்சம் வச்சுருக்கேன். புதினா வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையான சேர்த்துக்கோங்க. அரை முடி தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துருவி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு பேருக்கு நான் வந்து எடுத்துருக்கேன். உங்களுக்கு தே எட்டு பேர் வேணும்னா ஒரு முடி தேங்காய், அப்படின்னா ஒன்றரை முடி தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்னே கால் வந்து சரியாக இருக்கும் எட்டு பேர் அப்படி எடுத்தீங்கன்னாக்கா. நான் வந்து ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு அரை கிலோ எடுத்திருக்கேன். நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி, மினிமம் அஞ்சு பேர் சாப்பிட்லாம். ஒரு கிலோவாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு பேர் சாப்பிட்லாம் நல்லா. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதும் உளுந்து சேர்த்துக்கலாம், கடலை பருப்பு சேர்த்துக்கலாம், வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், முந்திரி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலராக இருந்தீங்க இல்லை பச்சை மிளகாய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம் பச்சை மிளகாவை. பாதாம் கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா அப்புறமா காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி காம்பு வந்து நான் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். அந்த கொத்தமல்லி காம்பையும் இதில் சேர்த்துக்கலாம். புதினாவும் கொத்தமல்லி தழையும் நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு வெங்காயம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம் வந்து பாதியாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை பீஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். வெங்காயம் எப்படி சேர்க்குறேன் அப்படின்றது பாருங்க, கடைசியாக சேர்ப்பேன். இதில் வந்துட்டு நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம வந்து சாதம் வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு உப்பு சேர்த்தோம் அப்படின்னாக்கா சாதம் வந்து உடையும். அதனால நம்ம வந்து உப்பு வந்து இப்பவே சேர்த்துடலாம். ஸோ தம் போடுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு உப்பு வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அந்த சாதத்துல வந்து ஏறும். ஒரு பிஞ்ச் கூட சேர்த்துக்கோங்க. எப்பவுமே சேர்க்கறத விட ஒரு கூடுதலா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. தேங்காவை வந்து ரொம்ப வதக்கக்கூடாது. ரொம்ப வதக்குனீங்கன்னாக்கா ஒரு மாதிரி காஞ்சி போய் ட்ரை ஆயிடும். இப்போ நம்ம இதுல வந்து ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம்.
ஆஃப் பண்ணிட்டு தட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம தம் போட்டுடலாம். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா நான் வெங்காயம் வந்து சேர்க்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து பொடியாக கட் பண்ணிட்டு ஒரு வெங்காயத்தை பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து இது பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா கட் பண்ணி வச்ச கொத்தமல்லியையும் புதினாவையும் தூவிடலாம். நம்ம வந்து உடையாம கிளறிடலாம். ஒரு சின்ன டிப்ஸு, சாதம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா குழஞ்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா ஃபேன் காற்றுல வந்து போட்டு ஆற வச்சிங்கன்னா எந்த சாதமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த காற்றுக்கு கொஞ்சம் வந்து ட்ரை ஆகும். ஸோ உங்களுக்கு வெங்காயம் அதிகமாக தேவைப்படுச்சுன்னா கூட நீங்கள் ரெண்டு வெங்காயம் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து வெங்காயம், அப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாயில கடி போடும் பொழுது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.